Hi everybody, கேரளாவில் தலைவர் தரிசனம் jailer2 கேரளாவில் உள்ள அட்டப்பாடியில் அதிரடி தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியா subscribe பண்ணீங்க. superstar rajinikanth பாத்தீங்கன்னா அதிரடியா கூலி படத்தை முடிச்சிட்டு இப்போ jailer2 படத்துல பிஸியா இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், jailer2 already தலைவர் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் சென்னையில கலக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ பாத்தீங்கன்னா அதிரடியா கேரளாவில் அடுத்த கட்ட ஷூட்டிங்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா கேரளாவில் இருக்கிற அட்டப்பாடி அப்படின்னு சொல்றாங்க. இடம் பார்க்கும்போதே நல்லா நேச்சுரலா அழகா இருக்கு. செட்டு அங்க ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க. கூடிய விரைவில் தலைவர் தரிசனம் நம்ம கேரளா மக்களுக்கு உண்மையிலுமே கொடுத்து வச்சாங்கப்பா. எல்லா படமும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நிறைய நடிகர் பட்டாளங்கள் இணையறாங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த படத்துடைய கதை பார்த்தீங்கன்னாக்கா jailer2 ஒட்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ jailer2 ஒட்டி இருந்தா கண்டிப்பா மோகன்லால், சிவராஜ்குமார், ரம்யா கிருஷ்ணா போன்றவங்களாம் அதை கண்டினியூ பண்ணுவாங்க கண்டிப்பா. இதுல ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா ஆந்திராவில் பாலையா பாலகிருஷ்ணா அவர்கள் கலந்துருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஆல்ரெடி எஸ்ஜே சூர்யா அவர்கள் ஆல்ரெடி ஷெட்டுக்குள்ள ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டார் அப்படின்ற தகவலையும் நம்ம போட்டிருந்தோம். இந்த மாதிரி பல பிரபலங்கள் இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியில நிறைய ஆக்டர் நடிக்கிறாங்க. பெரிய பெரிய ஆக்டர் இவங்களாமா அப்படின்ற போல சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த போகுது. ஆல்ரெடி கேரளாவில் பார்த்தீங்கன்னா மோகன்லாலும் இருக்காரு, மம்முட்டியும் இருக்காரு அப்படின்ற தகவலும் இருக்கு. இல்லை ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தவங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் வேற லெவல்ல இருக்க போகுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கண்டிப்பா தலைவருடைய ஜெயிலரும் இருக்கும். ஏன்னா ஜெயிலர்ல இருக்கிற அந்த கண்டினியூட்டின்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படின்னு சொல்றாங்க.
ஃபிளாஷ்பேக்கும் இருக்கும் இங்க.
ஜெயிலர்ல பாத்தீங்கன்னா முத்துவேல் பாண்டியும் மேத்யூவும் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி ஃப்ரெண்ட் ஆனாங்க, அவர் முன்னாடி கைதியா இருந்து திருந்துட்டேன், என்னை திருத்தியது நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி என்னவா இருந்தாரு, எப்படி திருத்தினாரு. அதே போல நம்ம ராஜ்குமார் அவர்கள், அவர் என்ன பண்ணாரு, எப்படி அவரு திருத்தப்பட்டாரு, அவர் என்ன தப்பு செஞ்சு உள்ள வந்தாரு. அந்த மாதிரி தலைவருடைய jailer2 முன்னாடி மாசா தான் பார்த்துருப்பீங்க ஜெயிலர்ல, இதுல வந்து டபுள் மாசா பார்ப்பீங்களா. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த jailer2 நீங்க டைட்டில் டீசர் பார்த்தீங்கன்னா மாசுக்கே மாசா இருக்கும். நீங்க அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா பாகுபலி 1க்கும் பாகுபலி 2 பாருங்க, 1க்கும் 2க்கும் கம்பேர் பண்ணுங்க, 1ஐ விட 2 ரொம்ப மாசா இருக்கும். அதே மாதிரி நம்ம புஷ்பா பாருங்க, புஷ்பாவை விட புஷ்பா 2 அதை விட மாசா இருக்கும், டபுள் மடங்கு. அந்த மாதிரி நம்ம ஜெயிலரை விட ஜெயிலர் 2வும் டபுள் மாசா பார்க்க போறீங்க. இதை எழுதி வச்சிங்க, கண்டிப்பா ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்த போகுது. என்ன அப்படின்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் 2 இது இங்கிலீஷில் வரப்போகுதுங்க படம். முதல் முதல்ல ஒரு தமிழ் படம் இங்கிலீஷில் வரப்போகுதுன்னா அது ஜெயிலர் 2 தான். இது சன் பிக்சர் ஆல்ரெடி பிளான் பண்ணியாச்சு, அவங்க சொன்னால் செஞ்சிடுவாங்க. மற்ற நடிகர்கள்லாம் சொன்னாங்க, ஆனால் எந்த படமும் இது வரைக்கும் இங்கிலீஷில் வந்ததா சரித்திரம் இல்லை. இது வரைக்கும் வந்த காட்சிகள், எடுத்த காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக மாசா இருக்குதான். அதாவது ஆங்கில படத்துக்கு இணையா அப்படி அற்புதமா எடுத்திருக்காரா நம்ம நெல்சன் அவர்கள். அந்த தகவல் இப்போ வந்தவனும் இருக்கு. பார்த்தவங்க எல்லாம் மிரண்டு போயிட்டாங்களாம். அதனால எவ்வளோக்கு எவ்வளோ மாசா எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சன் பிக்சரும் அவங்களுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. அதனால நெல்சனுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கு, பூந்து விளையாடிட்டு இருக்காரு. உங்களுக்கே தெரியும் அவருடைய அந்த மேக்கிங் ஸ்டைல் டிஃப்ரெண்டா இருக்கும். டார்க் காமெடி சொல்லவே தேவையில்ல. நம்ம அனிருத்தருடைய இசை பக்காவா இருக்கும். தலைவருக்காக அவரு மியூசிக் பண்றாரா இல்லை மேஜிக் பண்றாரா அதை நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லணும். ஏன்னா மற்ற நடிகர்கள்லாம் பாருங்க, ஆனா தலைவர்னு வந்துட்டாலே அவர் அப்படியே வெறி தாண்டவம் ஆயிடுறாருப்பா. அப்படி அற்புதமான இசையை போட்டு தலைவருக்கு அப்படி மிரட்டலா மிரட்டிடுறாரு. ஒரு ஒரு பாடலும் பாத்தீங்கன்னா, இதாண்டா தலைவர் வெறியன், நான் தாண்டா தலைவருக்கு வெறியனுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை இருக்குதுன்னா அதுதாண்டா இந்த அனிருத் அப்படின்ற போல நிரூபிச்சிட்டு இருக்காரு. ஜெயிலர் 2 பாத்தீங்கன்னா 2026 ரிலீஸ் ஆகிறதுக்கு படக்குழு திட்டமிட்டு இருக்காங்களாம். வருஷத்துக்கு ஒரு படம் ரெடியா அப்படின்ற போல அடுத்த வருஷத்துக்கும் படம் ரெடி ஆயிடுச்சு. யாரும் இல்லை, நம்ம கார்த்திக் சுப்புராஜ். இவங்களும் சன் பிக்சர் தான். ஏன்னா நீங்க பார்க்கலாம், 3 இயக்குனரையும் வச்சு ஒரு போட்டோ தலைவர் கூட அதை அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா இது நடக்கும். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ். இன்னைக்கு கூலியோட தூக்கி சாப்பிட்டுருமா ஜெயிலர் 2 அப்படின்னு சொல்றாங்க. கூலியே இன்னைக்கு வேற லெவல்ல தாண்டவம் ஆடிட்டு இருக்காரு. நம்ம ஜெயிலர் 2 சொல்லவே தேவையில்ல. கார்த்திக் சுப்புராஜ் வா வா, அவரு தலைவரை செதுக்குன செதுக்கு பேட்டை, அதுக்கு ஒரு உதாரணம். அதை விட பல மடங்கா செதுக்க போறாரு. வெயிட் பண்ணி பாருங்க. இந்த 3 பேருமே வருங்கால 1000 கோடி இயக்குநர்கள். நம்ம கார்த்திக் சுப்புராஜ், லோகேஷ் கனகராஜ், நெல்சன். எழுதி வச்சுங்க, இது கண்டிப்பா நடக்கும். அது 1000 கோடியா இல்ல 2000 கோடியா அது தெரியல, அதை நீங்க கமெண்ட் சொல்லுங்க. யார் யாரெல்லாம் கேரளா ரசிகர்கள் கண்டிப்பா இருப்பீங்க நம்ம சேனல்ல, யார் யாரெல்லாம் போய் தலைவரை தரிசிக்க போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவலை எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. இதெல்லாம் ஒரு வரப்பிரசாதம். தலைவருடைய தரிசனம் கேரள மக்களுக்கு அடிக்கடி கிடைச்சிட்டு இருக்கு. உண்மையிலுமே பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க.
Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.